வணக்கம். என் பேர் திருமதி உமாதேவி பார்த்திபன். நான் ஒரு அரச வேலை இல்லாத சித்த மருத்துவ அதிகாரி, சித்த மருத்துவ வைத்திய அதிகாரி. அந்த வகையில் நான் வந்து கிட்டத்தட்ட எங்களோட நாட்டில் வந்து அரச அகில இலங்கை அரச நியமனமற்ற சுதேச மருத்துவ சங்கத்தினர் சார்பாக வந்து நான் இன்றைக்கு கதைக்க வந்திருக்கிறேன். அந்த வகையில் எங்களோட இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் நாடளாவிய ரீதியில் சுதேச மருத்துவமாக ஆயுர்வேத, சித்த, யுனானி என்று சொல்லி மூன்று வகையான சுதேச மருத்துவங்கள் வந்து முறையே சிங்கள, தமிழ், முஸ்லீம் மக்களால் வந்து பின்பற்றப்பட்டு வந்து வருகுது. அந்த வகையில் இன்றைக்கு எங்களோட நாட்டில் பொறுத்த வரைக்கும் இந்த மருத்துவமானது மிகவும் ஒரு நலிவடைந்த நிலையில் காணப்படுது. இதற்கான காரணம் என்று பார்த்தோம்னு சொன்னால், ஒன்று குறித்த நியமனங்களுக்கு வந்து மருத்துவர்கள் பற்றாக்குறையாக இருக்கிறதோட சரியான வகையில் வந்து எங்களோட மருத்துவம் பயன்படுத்தப்படாமல் இருக்குது, சுதேச மருத்துவம். அந்த வகையில் நாங்கள் பார்க்க போனோம்னு சொன்னால் 2007ஆம் ஆண்டு காப்போத்த உயர்தரம் பயின்று பட்டப்படிப்பை முடித்து மருத்துவர்களாக வெளியேறி இருக்கிற எங்களோட நியமனம் கிடைக்கப்பெறாத மருத்துவர்கள் எண்ணிக்கை இன்றைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 1700 மருத்துவ அதிகாரிகள் வெளியேறி வெளியில் வேலைக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. அவங்கள வந்து சரியான வகையில் எங்களோட இந்த மருத்துவத்தில் பயன்படுத்தாமல் அதுக்குரிய வெற்றிடங்களை வந்து இன்னுமே வச்சு கொண்டிருக்கிறாங்கன்றது தான் உண்மையான நிலவரம். அந்த வகையில் நாங்கள் இதை பற்றி சிந்திக்க வேண்டிய விஷயம் வந்து எங்களுக்கு நிறைய இருக்குது. நாங்கள் பொதுமக்களோட வரிப்பணத்தில் பல்கலைக்கழக பட்டப்படிப்பை முடித்து நாங்கள் மருத்துவ பயிற்சி நெறி ஒரு வருட கால மருத்துவ பயிற்சி நெறியை முடித்து இன்றைக்கு பயிற்சி நெறி முடிந்து 8 தொடக்கம் 9 வருடங்களுக்கு மேலாக வேலைக்கு காத்திருக்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு இருக்குது. இது வந்து நாங்கள் கட்டாயம் சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் பல சித்த மருத்துவமனை, சுதேச மருத்துவமனைகள் வந்து இயங்காம, சரிவர இயங்காம மூடப்பட்ட நிலையிலேயே இன்னும் காணப்படுகிறது. ஆனால் இங்கே வெளியில நாங்கள் வேலை இல்லாத டாக்டர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்கிறோம். அப்போ எங்களை இப்படியே பயன்படுத்தாம இவ்வளோ காலத்துக்கும் எங்களை வெளியே வச்சுக்கொண்டு எங்களோட அறிவையும் எங்களை மட்டுப்படுத்துற நிலைமையில வந்து வச்சிருக்கிறாங்க. அதை வந்து நாங்கள் இந்த விஷயத்துல சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அந்த வகையில் இன்றைய தினத்துல எங்களோட இந்த மருத்துவ சங்கத்தால், அரச நியமனமேற்ற சுதேச மருத்துவ சங்கத்தினரால் நாங்கள் வந்து கிழக்கு மாகாணத்துல ஒரு இரத்த தான முகாமையும் நடாத்தி கொண்டு அந்த இரத்த தான முகாமிலே ஒரு நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்று சொல்லப்படுகின்ற தொற்றா நோய்கள் தொடர்பான அறிவுரைகளையும் இன்றைய தினம் நாங்கள் மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். அது சிறப்பான முறையிலே எமது சங்கத்தினரால் வந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இதை நாங்கள் ஏன் இந்த இடத்துல தெரிவிக்கிறோம்னு சொன்னால், நாங்கள் மக்களுக்கு சேவை செய்ய காத்துட்டு இருக்கிறோம். நாங்கள் மக்களுக்காக சேவை செய்கிற அந்த நாளை எதிர்பார்த்து எங்களோட சேவைகளை நாங்கள் ஒன்றிணைஞ்சு நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதன் முதற்கட்ட நடவடிக்கைகளாக நாங்கள் இதை தொடங்கி இருக்கிறோம். ஆனால் எங்களை மருத்துவத்துறையில் உள்வாங்கிறதுக்கு இன்றைய அரசாங்கம் யோசித்து கொண்டு இருக்கிறது. அது எங்களுக்கு ஏன்னு தெரியவில்லை. இன்றைக்கு வரைக்கும் 1700 டாக்டர்ஸ் வெளியே இருக்கிறோம். அதே நேரம் 600 மாணவர்கள், அதாவது வைத்திய மாணவர்கள் இன்டர்ன் பயிற்சி நெறியில இருக்கிறாங்க, உள்ளக பயிற்சி நெறியை தொடர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இன்றிலிருந்து இன்னும் ஒரு வருட காலப்பகுதிக்குள்ள இந்த 1700 என்ற எண்ணிக்கை வந்து 2400ஆக அதிகரிக்க இருக்குது. அப்படி பார்க்க போனோம்னு சொன்னா கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு பிறகு, கடைசி அப்பாயின்மெண்ட் எடுத்து கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு பிறகு இப்போ அவங்க உள்வாங்க போறதாக சொல்ற மருத்துவர்கள் எண்ணிக்கை 304ஆக மட்டுமே இருக்கின்றது. இப்போ நாங்கள் நேரடியாக வந்து இதை வந்து பிரைம் மினிஸ்டர் லெவல்லையோ அல்லது சுகாதார அமைச்சரிடமோ நாங்கள் நேரடியாக நிறைய கடிதங்கள் கொடுத்துட்டோம், நிறைய நேரடியாக நிறைய கதைச்சிட்டோம். அப்படி இருந்தும் கூட எங்களுக்கு எந்த ஒரு முயற்சியுமே அவங்க எடுக்க இல்லைன்னு தான் நாங்கள் சொல்லணும். ஏன்னா கொடுக்குற லெட்டர்ஸ் முழுக்க ஒவ்வொரு இப்போ நாங்கள் சுகாதார அமைச்சுக்கு வழங்கும் போது அதை வந்து அவங்க சுகாதார ஆயுர்வேத திணைக்களத்துக்கு ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. ஃபார்வர்ட் ஃபார்வர்ட் ஃபார்வர்டுன்னு சொல்லி அந்த கடிதங்கள் எல்லாம் ஃபார்வர்ட் ஆகுதுன்னு சொல்லி எங்களுக்கு பிரதியோ பதிலோ வருதையோ ஒழிய அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படுவது இல்லை. இப்போ எங்களுக்கு இந்த இடத்துல நாங்கள் வந்து ஒரு டெம்பரரியாக வந்து எங்களுக்கு ஒரு வேலை வேணுமோ, கண்ட்ராக்ட் பேசிஸாக வந்து ஒப்பந்த அடிப்படையில் எங்களுக்கு வேலை வேணுமோன்றதை பற்றி நாங்கள் கதைக்க வரையில. ஒரு சாதாரணமாக நாங்கள் யோசிச்சோம்னு சொன்னால் வெளியில வந்து இப்போ காடர் உருவாகலைன்னு வந்து சொல்றாங்க. காடர் இல்லை, எங்களுக்கு வந்து அரசாங்கத்தால் சரியாக அனுமதிக்கப்பட்ட காடர் வரையில வெற்றிடங்களை வந்து உருவாக்க இல்லைன்ற ஒரு பதில் வந்து எங்களுக்கு வருது. ஆனால்